கவிதை அரங்கம். கவிதைகள் வழங்குகிறார் மனுஷ்யபுத்திரன் அவர்கள்.
நண்பர்களே, ஒரு கவிதை நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திச்ச சில உணர்வுகளை, சில எண்ணங்களை அப்படியே எவ்வாறு மறு கண்டுபிடிப்பு செய்யறதுங்கிறதுல தான் அதனுடைய வெற்றி இருக்கு. பணி நீக்க உத்தரவு. எப்போதும் போல வீட்டிற்கு கிளம்பும் போது அவளுக்கு பணி நீக்க உத்தரவு தரப்பட்டது. வருத்தமோ கோபமோ இல்லாமல் வழக்கமாக தரப்படும் எதையோ ஒன்றைப் போல அவள் இனி அங்கே ஒருபோதும் வரவேண்டியதில்லை என்பது அவளுக்கு சொல்லப்பட்டது. தான் இதற்கு ஆயத்தமாக இருக்கவில்லை என்பதை அவள் சொல்ல விரும்பினாள். உடனடியாக ஒரு நாளின் அத்தனை பழக்கங்களையும் மாற்றிக்கொள்வது சிரமம் என்று சொல்ல விரும்பினாள். இந்த வேலை தனக்கு பிடித்திருந்தது என்றும் இங்கே எளிமையான பல உறவுகள் இருக்கின்றன என்றும் சொல்ல விரும்பினாள். ஆனால் அவள் எதையுமே சொல்லவில்லை. அதை விவாதிக்கக்கூடாத புனித ரகசியமாக மாற்றிவிட வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது. ஒரு காதல் கடிதத்தை படிப்பது போல அவள் தனது பணி நீக்க உத்தரவை திரும்ப திரும்ப படிக்கிறாள். தெளிவான வாக்கியங்களில் புலப்படாத ஒன்று மிச்சம் இருப்பதாகவே அவளுக்கு தோன்றியது. கேமராவின் லென்ஸிலிருந்து ஒரு காட்சி தொலைவிலிருந்து விளக்கப்படுவது போல தன்னை சுற்றி இருக்கிற ஒவ்வொன்றும் எவ்வளவு விரைவாக விலகுகிறது என்பதை வியப்புடன் பார்க்கிறாள். சக பணியாளர்கள் அவள் கண்களை சந்திப்பதை தவிர்க்கின்றனர். அவளை ஆறுதல் படுத்தும் பொருட்டு கோபமாக எதையோ முணுமுணுக்கின்றனர். அது அவர்களுக்கு கூட கேட்டதா என்பது சந்தேகமே. பணி நீக்க உத்தரவை அப்போதுதான் பிடுங்கப்பட்ட ஒரு தாவரத்தை பார்ப்பது போல பார்க்கிறாள். அது ஈரமாக இருந்தது, வெப்பமாக இருந்தது, வாசனையோடு இருந்தது, அது உறுதியான மௌனத்தோடு இருந்தது. ஆனால் அது உண்மையில் ஒரு பிடுங்கப்பட்ட தாவரம் அல்ல. அது தன் கைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்வதை அவள் உணர்கிறாள். வீட்டிற்கு போய் சேர்வதற்குள் அது உண்மையில் பெரிய மரமாகிவிடும் என்று அவளுக்கு மிகவும் அச்சமாக இருந்தது. முதன் முதலாக அந்தியின் மஞ்சள் வெயில் எவ்வளவு அடர்த்தியானது என்பதை கவனிக்கிறாள். நாளை காலையில் எவ்வளவு தாமதமாக எழுந்து கொள்ள முடியுமோ எழுந்து கொள்ளலாம். நாளை மதியம் ஆறிப்போன எதையும் சாப்பிட வேண்டியதில்லை. செய்ய வேண்டியவையோ செய்ய தவறியவையோ ஒன்றுமே இல்லை. துணி துவைப்பதற்காக விடுமுறை நாட்களுக்கு காத்திருக்க வேண்டியதில்லை. திடீரென அவ்வளவு பிரம்மாண்டமாகிவிட்ட உலகம், அவ்வளவு நிறைய கிடைத்த நேரம், அவ்வளவு பொறுப்பற்ற தன்மை, அது அவளை கிளர்ச்சி அடைய வைக்கிறது. வீடுகளை நோக்கி ஆவேசமாக நகரும் இந்த சாயங்கால மனித வெள்ளத்தினுடைய எத்தனை பேர் ஒரு பணி நீக்க உத்தரவுடன் வீடு திரும்புவார்கள் என்று நினைக்கத் தொடங்கினாள். தன்னைப் போல யாராவது ஒருவர் நாளை காலை இதே பாதையில் வர தேவையற்றவர்கள் இருக்கிறார்களா என ஒவ்வொரு முகமாக உற்று பார்க்கிறாள். இது ஒரு சிறிய பிரச்சினை, ஒரு காஃபி குடித்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று அவளுக்கு தோன்றியது. ஒரு நல்ல காஃபி மட்டுமே கடவுள்கள் மனிதர்கள் உருவாக்கிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது என்று நினைத்தபடியே மீண்டும் ஒரு முறை தனது பணி நீக்க உத்தரவை படிக்கத் தொடங்கினாள். சில அனுபவங்கள் எல்லா மனிதர்களுக்கும் பெரும்பாலான சந்தர்ப்பங்கள்ல ஏற்பட்டிருக்கலாம். அப்படி ஒரு அனுபவம் பணி நீக்க உத்தரவு.
அதாவது யாராவது ஒரு வேலையிலிருந்து டெர்மினேட் பண்ணப்பட்டிருக்குதுங்கிறத ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல நீங்க சந்திக்காம இருக்க முடியாது. நீங்க அப்படி சந்திச்ச மனிதர்கள் அல்லது உங்களுக்கு வேண்டியவங்களை சந்திச்சிருக்கலாம். அப்படி ஒரு அனுபவத்தை நான் ஒரு கவிதையில் எழுதினேன். பணி நீக்க உத்தரவுங்கிற ஒரு நாள்ல நீங்க ஒரு வேலைக்கு போறீங்க. அங்க போன உடனே வந்துட்டு இன்னையில இருந்து நீங்க வேலைக்கு வர வேணாம்னு உங்களுக்கு சொல்லப்படுது. நீங்க அதை எதிர்கொள்றதுக்கு எந்த ஆயத்த நிலையும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஒரு வேலைன்றது ஒரு வேலை மட்டும் கிடையாது. அது வந்து உங்களுடைய வாழ்க்கை முறையினுடைய ஒரு பகுதி, உங்களுடைய செயல்பாடுகளினுடைய ஒரு பகுதி. அந்த நாள் திடீர்னு வேற ஒன்னா மாறிடுது. அப்படி மாறுற அனுபவத்தை தான் இந்த கவிதையில் எழுதியிருக்கேன். இந்த கவிதை ஏற்படுத்தக்கூடிய தனிமை உணர்ச்சி அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு வேலையிலிருந்து நீக்கப்பட்ட உடனே இந்த உலகத்துல நீங்க தான் ரொம்ப தனியான ஆள்னு உங்களுக்கு தோணிடுது. உங்களுக்கு யாருமே இல்லைன்னு தோணிடுது. அந்த அளவுக்கு நம்ம வேலையோட நம்ம வந்துட்டு இணைக்கப்பட்டுறோம். இப்போ இந்த கவிதையை முழுமையான திரும்ப ஒரு முறை படிக்கிறேன். பணி நீக்க உத்தரவு. எப்போதும் போல வீட்டிற்கு கிளம்பும் போது அவளுக்கு பணி நீக்க உத்தரவு தரப்பட்டது. வருத்தமோ கோபமோ இல்லாமல் வழக்கமாக தரப்படும் எதையோ ஒன்றைப் போல அவள் இனி அங்கே ஒருபோதும் வரவேண்டியதில்லை என்பது அவளுக்கு சொல்லப்பட்டது. தான் இதற்கு ஆயத்தமாக இருக்கவில்லை என்பதை அவள் சொல்ல விரும்பினாள். உடனடியாக ஒரு நாளின் அத்தனை பழக்கங்களையும் மாற்றிக்கொள்வது சிரமம் என்று சொல்ல விரும்பினாள். இந்த வேலை தனக்கு பிடித்திருந்தது என்றும் இங்கே எளிமையான பல உறவுகள் இருக்கின்றன என்றும் சொல்ல விரும்பினாள். ஆனால் அவள் எதையுமே சொல்லவில்லை. அதை விவாதிக்கக்கூடாத புனித ரகசியமாக மாற்றிவிட வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது. ஒரு காதல் கடிதத்தை படிப்பது போல அவள் தனது பணி நீக்க உத்தரவை திரும்ப திரும்ப படிக்கிறாள். தெளிவான வாக்கியங்களில் புலப்படாத ஒன்று மிச்சம் இருப்பதாகவே அவளுக்கு தோன்றியது. கேமராவின் லென்ஸில் இருந்து ஒரு காட்சி தொலைவிலிருந்து விளக்கப்படுவது போல தன்னை சுற்றி இருக்கிற ஒவ்வொன்றும் எவ்வளவு விரைவாக விலகுகிறது என்பதை வியப்புடன் பார்க்கிறாள். சக பணியாளர்கள் அவள் கண்களை சந்திப்பதை தவிர்க்கின்றனர். அவளை ஆறுதல் படுத்தும் பொருட்டு கோபமாக எதையோ முணுமுணுக்கின்றனர். அது அவர்களுக்கு கூட கேட்டதா என்பது சந்தேகமே. பணி நீக்க உத்தரவை அப்போதுதான் பிடுங்கப்பட்ட ஒரு தாவரத்தை பார்ப்பது போல பார்க்கிறாள். அது ஈரமாக இருந்தது, வெப்பமாக இருந்தது, வாசனையோடு இருந்தது, அது உறுதியான மௌனத்தோடு இருந்தது. ஆனால் அது உண்மையில் ஒரு பிடுங்கப்பட்ட தாவரம் அல்ல. அது தன் கைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்வதை அவள் உணர்கிறாள். வீட்டிற்கு போய் சேர்வதற்குள் அது உண்மையில் பெரிய மரமாகிவிடும் என்று அவளுக்கு மிகவும் அச்சமாக இருந்தது. முதன் முதலாக அந்தியின் மஞ்சள் வெயில் எவ்வளவு அடர்த்தியானது என்பதை கவனிக்கிறாள். நாளை காலையில் எவ்வளவு தாமதமாக எழுந்து கொள்ள முடியுமோ எழுந்து கொள்ளலாம். நாளை மதியம் ஆறிப்போன எதையும் சாப்பிட வேண்டியதில்லை. செய்ய வேண்டியவையோ செய்ய தவறியவையோ ஒன்றுமே இல்லை. துணி துவைப்பதற்காக விடுமுறை நாட்களுக்கு காத்திருக்க வேண்டியதில்லை. திடீரென அவ்வளவு பிரம்மாண்டமாகிவிட்ட உலகம், அவ்வளவு நிறைய கிடைத்த நேரம், அவ்வளவு பொறுப்பற்ற தன்மை, அது அவளை கிளர்ச்சி அடைய வைக்கிறது.
வீடுகளை நோக்கி ஆவேசமாக நகரும் இந்த சாயங்கால மனித வெள்ளத்தினுடைய எத்தனை பேர் ஒரு பணி நீக்க உத்தரவுடன் வீடு திரும்புவார்கள் என்று நினைக்கத் தொடங்கினாள். தன்னைப் போல யாராவது ஒருவர் நாளை காலை இதே பாதையில் வர தேவையற்றவர்கள் இருக்கிறார்களா என ஒவ்வொரு முகமாக உற்று பார்க்கிறாள். இது ஒரு சிறிய பிரச்சினை. ஒரு காஃபி குடித்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று அவளுக்கு தோன்றியது. ஒரு நல்ல காஃபி மட்டுமே கடவுள்கள் மனிதர்கள் உருவாக்கிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது என்று நினைத்தபடியே மீண்டும் ஒரு முறை தனது பணி நீக்க உத்தரவை படிக்கத் தொடங்கினாள். நண்பர்களே, இன்னொரு கவிதை, ஒரு சுடரை வைத்துக் கொண்டு. இன்று நான் ஒரு விளக்கிலிருந்து ஒரு துளி சுடரை கிள்ளி விரல்களால் எடுத்தேன். அதை ஒரு கைக்குட்டையை மடிப்பது போல மடித்து சட்டைப்பையில் வைத்துக் கொண்டேன். நல்ல குளிராக இருந்த அந்த இரவில் சுடரை பிரித்து ஒரு சிகரெட்டை பற்ற வைத்தேன். ஒரு சுதந்திரமான சுடரைக் கண்டு எல்லோருமே அஞ்சினார்கள். அவை ஒரு பிசாசின் கண்கள் என்று விலகிச் சென்றார்கள். சந்தேகத்தின் பேரில் தடுத்து நிறுத்தும் ஒரு போலீஸ்காரன் ஒரு சுடர் வெளிச்சமா அல்லது ஒரு சட்டவிரோத ஆயுதமா என்று குழப்பமடைகிறான். இருள் படிந்து கிடக்கும் என் வீட்டிற்கு ஒரு சுடரை கொஞ்சம் நேரம் தர விரும்பி நெடுநேரம் அதன் கதவுகளை தட்டிக் கொண்டிருந்தேன். எங்களுக்கு தேவை இன்னும் கொஞ்சம் இருளே என்று ஒரு சுடர் அல்லவென்று மறுமொழி தருகிறார்கள் உட்புறமாக தாளிட்டுக் கொண்டிருப்பவர்கள். அலுவலக மேசையில் ஒரு பேனாவை நிறுத்தி வைப்பது போல நான் என் சுடரை நிறுத்தி வைக்கிறேன். சீக்கிரம் இங்கிருந்து என்னை அழைத்துச் சென்று விடு, இல்லாவிட்டால் நான் நிரந்தரமாக அணைந்து விடுவேன் என்று சுடர் அழத் தொடங்கிவிட்டது. இன்றைய என் மதுவில் ஒரு ஐஸ் துண்டத்திற்கு பதில் ஒரு சுடரை போட்டால் என்ன என்று தற்செயலாகத்தான் தோன்றியது. ஒரு சுடரை குடிப்பது நாம் குடிகாரர்களாக இருப்பதற்கான எல்லா காரணங்களிலிருந்தும் நம்மை விடுவிக்கலாம் என்று அப்போது முழுமையாக நம்பினேன். ஒரு சுடரை அணைத்துக் கொண்டு தூங்க முயல்வது உண்மையில் ஒரு சாகச செயல்தான். ஒரு சுடரை எவ்வாறு அணைத்துக் கொள்ள வேண்டுமோ அவ்வாறே அணைத்துக் கொண்டு தூங்கினேன். அன்றிரவு நான் இச்சைகளற்ற ஒரு நீண்ட கனவு கண்டேன். ஒரு சுடரை எப்படி குளிக்க வைக்க வேண்டும் என்றுதான் எனக்கு புரியவே இல்லை. ஒரு சுடர் அழுக்கடைய மறுப்பது, ஒருபோதும் வியர்வை நாற்றம் இல்லாதிருப்பது என்னை அமைதி இழக்க வைக்கிறது. ஒரு சுடரை வைத்துக் கொண்டு ஒரு புரட்சி செய்ய முடியுமா என்று யோசித்தேன். ஆனால் அதற்கு பிறகு தான் ஒரு சுடராகவே இருக்க முடியாது என்று அது உறுதியாக மறுத்துவிட்டது. உண்மையில் ஒரு சுடரை வைத்துக் கொண்டு செய்வதற்கு எனக்கு ஒன்றுமே இல்லை. அது ஒரு தொந்தரவு அல்லது பைத்தியக்காரத்தனமான விருப்பங்களின் பிறப்பிடம். அதை நான் கடைசியில் உன்னிடம் கொண்டு வருகிறேன். உன் குளிர்ந்த கரங்களால் நீ அதை ஏந்தி உன் விளக்கின் திரியிலேயே மறுபடி பொருத்தி வைக்கிறாய். அன்பே, நீ அறிவாய் எத்தனை காலங்களாய் அது எங்கே எரிந்து கொண்டிருந்தது என்று. இனியும் அது நமக்காக எங்கே எரிந்து கொண்டிருக்கும் என்று. இது ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வை சொல்லக்கூடிய கவிதை.
நம்ம வாழ்க்கையில எப்பெல்லாம் நம்ம இருட்டை பத்தி பேசுறோமோ அப்பவே நம்ம வெளிச்சத்தை பத்தியும் பேசுறோம். வெளிச்சத்தினுடைய ஒரு அடையாளம் என்பது ஒரு சுடர். எப்பவும் ஒரு மிக பிரம்மாண்டமான இருட்டுல கூட ஒரு சின்ன சுடரை நீங்க ஒரு தீக்குச்சியை உரசிட்டீங்கன்னா அந்த பெரிய இருள் அடுத்த கணம் நம்ம மறைஞ்சு போறதை நம்ம பாக்குறோம். ஒரு சுடரை வச்சுக்கிட்டு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கவிதையில யோசிக்க ஆரம்பிச்சேன். இந்த கவிதையில நம்ம எப்பவுமே சுதந்திரத்தையும் வெளிச்சத்தையும் கண்டு ஒரு விதத்துல உள்ளூர அஞ்சுறோம். உண்மையில நமக்கு ஒரு நாள் நம்மளை அடிமைப்படுத்திக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்துல இருந்து இன்னைக்குல இருந்து உங்களுக்கு விடுதலை, உங்களுக்கு இருந்து இன்னைக்கு வெளிச்சம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா நம்ம உண்மையில இந்த சுடரை நம்ம அந்த வெளிச்சத்தை எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியாம நமக்கு போயிடுது. அதனாலதான் பல சமயத்துல மனிதர்களுக்கு அடிமைத்தனத்தை பயன்படுத்துறதை விட சுதந்திரத்தை பயன்படுத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, வெளிச்சத்தை பயன்படுத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கையில நமக்கு ஒரு வெளிச்சம் வந்துருச்சுன்னா அந்த வெளிச்சத்தை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியல, ஒரு சுடரை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாத ஒருத்தனோட கஷ்டம் தான் இந்த கவிதை. இதை திரும்ப நான் வாசிக்கிறேன். ஒரு சுடரை வைத்துக் கொண்டு இன்று நான் ஒரு விளக்கில் இருந்து ஒரு துளி சுடரை கிள்ளி விரல்களால் எடுத்தேன். அதை ஒரு கைக்குட்டையை மடிப்பது போல மடித்து சட்டைப்பையில் வைத்துக் கொண்டேன். நல்ல குளிராக இருந்த அந்த இரவில் சுடரை பிரித்து ஒரு சிகரெட்டை பற்ற வைத்தேன். ஒரு சுதந்திரமான சுடரைக் கண்டு எல்லோருமே அஞ்சினார்கள். அவை ஒரு பிசாசின் கண்கள் என்று விலகிச் சென்றார்கள். சந்தேகத்தின் பேரில் தடுத்து நிறுத்தும் ஒரு போலீஸ்காரன் ஒரு சுடர் வெளிச்சமா அல்லது ஒரு சட்டவிரோத ஆயுதமா என்று குழப்பமடைகிறான். இருள் படிந்து கிடக்கும் என் வீட்டிற்கு ஒரு சுடரை கொஞ்சம் நேரம் தர விரும்பி நெடுநேரம் அதன் கதவுகளை தட்டிக் கொண்டிருந்தேன். எங்களுக்கு தேவை இன்னும் கொஞ்சம் இருளே என்று ஒரு சுடர் அல்லவென்று மறுமொழி தருகிறார்கள் உட்புறமாக தாளிட்டுக் கொண்டிருப்பவர்கள். அலுவலக மேசையில் ஒரு பேனாவை நிறுத்தி வைப்பது போல நான் என் சுடரை நிறுத்தி வைக்கிறேன். சீக்கிரம் இங்கிருந்து என்னை அழைத்துச் சென்று விடு, இல்லாவிட்டால் நான் நிரந்தரமாக அணைந்து விடுவேன் என்று சுடர் அழத் தொடங்கிவிட்டது. இன்றைய என் மதுவில் ஒரு ஐஸ் துண்டத்திற்கு பதில் ஒரு சுடரை போட்டால் என்ன என்று தற்செயலாகத்தான் தோன்றியது. ஒரு சுடரை குடிப்பது நாம் குடிகாரர்களாக இருப்பதற்கான எல்லா காரணங்களிலிருந்தும் நம்மை விடுவிக்கலாம் என்று அப்போது முழுமையாக நம்பினேன். ஒரு சுடரை அணைத்துக் கொண்டு தூங்க முயல்வது உண்மையில் ஒரு சாகச செயல்தான். ஒரு சுடரை எவ்வாறு அணைத்துக் கொள்ள வேண்டுமோ அவ்வாறே அணைத்துக் கொண்டு தூங்கினேன். அன்றிரவு நான் இச்சைகளற்ற ஒரு நீண்ட கனவு கண்டேன். ஒரு சுடரை எப்படி குளிக்க வைக்க வேண்டும் என்றுதான் எனக்கு புரியவே இல்லை. ஒரு சுடர் அழுக்கடைய மறுப்பது, ஒருபோதும் வியர்வை நாற்றம் இல்லாதிருப்பது என்னை அமைதி இழக்க வைக்கிறது. ஒரு சுடரை வைத்துக் கொண்டு ஒரு புரட்சி செய்ய முடியுமா என்று யோசித்தேன். ஆனால் அதற்கு பிறகு தான் ஒரு சுடராகவே இருக்க முடியாது என்று அது உறுதியாக மறுத்துவிட்டது. உண்மையில் ஒரு சுடரை வைத்துக் கொண்டு செய்வதற்கு எனக்கு ஒன்றுமே இல்லை. அது ஒரு தொந்தரவு அல்லது பைத்தியக்காரத்தனமான விருப்பங்களின் பிறப்பிடம். அதை நான் கடைசியில் உன்னிடம் கொண்டு வருகிறேன். உன் குளிர்ந்த கரங்களால் நீ அதை ஏந்தி உன் விளக்கின் திரியிலேயே மறுபடி பொருத்தி வைக்கிறாய். அன்பே, நீ அறிவாய் எத்தனை காலங்களாய் அது எங்கே எரிந்து கொண்டிருந்தது என்று. இனியும் அது நமக்காக எங்கே எரிந்து கொண்டிருக்கும் என்று.
கவிதை அரங்கம் கேட்டீர்கள். கவிதைகள் வழங்கினார் மனுஷ்யபுத்திரன் அவர்கள்.